மரத்தை காமிக்க போகிறேன். நம்ம TVKவோட சின்னம் இருக்குல்ல, வாக என்னம்மா
இந்த இது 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 இந்த கொடியலை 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 காய் அவரை கணக்கா தொங்குது பார்த்தாங்களா?
எது? இந்த இலையா இந்த இலையா? அந்த பொடி இலையா? ஓ, அவரைக்காய் கணக்கா தொங்குமா? இதுதான் வாகையா?
வெட்டி அதான் வாகை மரம்.
அப்படியா? வாகை பூ வச்சிருக்காருல்ல, வாகை பூ இருக்கா?
பூ வந்து வாகை பூ இருக்கா?
எங்க? அப்படியே ஜிசி வா கடை.
அதை எடுக்க போறாங்க.
இங்க பாருங்க, பலாப்பழ மரம் இருக்கு. தெரியுதா? பலாப்பழம் அப்படியே தொங்கும். நான் உங்களுக்கு இங்கிட்ட நல்லா தெரியுமா? இங்க நல்லா தெரியுதோ? வாகை பூ எங்க இருக்கு? இன்னைக்கு நாங்க உங்களுக்கு TVKயோட ஃபேமஸான வாகை பூ காமிக்கிறோம். இதெல்லாம் பயங்கரமான தோப்பு, செம்மையா இருக்கு. எங்க தம்பி இருக்கே?
இந்த கம்பி கடையில் இந்த இங்க இங்கிட்டு வாங்க, இங்க வாங்க.
கம்பிக்கு இடையிலையா? விழுந்துராம.
இந்த இருக்கு பச்சை கலர்ல தெரியுது அந்த கம்பி கடையில, ரெண்டு கம்பி கடையில
உங்களுக்கு தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இருட்டா தெரியுதே.
எனக்கு தெரியுமா?
பூ விழுந்து கிடக்கான்னு தெரியல.
உனக்கு தெரியுதா?
பூ பார்ப்போம்.
வாகை பூ வந்து இந்த பாருங்க, இதுதான் மரம். எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க, எவ்வளோ உயரமா. நீ தம்பி அது பக்கத்துல நின்று எவ்வளோ உயரம் இருக்குன்னு பார்ப்போம்.
என்னது
நான் அங்க பாருங்க, மண் எவ்வளோ வந்து சின்னதாக தெரியுறாங்க பாருங்க. அப்போ வாகை மரம் எவ்வளோ உயரமா இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இவ்வளோ உயரம், அவ்வளோ பெரிய உயரமா இருக்கு. இங்கே வந்து வாகை பூ வந்து உங்களுக்கு காமிக்கலாம்னு நினைக்கிறோம், ஆனால் கிடைக்கல. பார்த்தீங்கன்னா இதுதான் வாகை மரமா சொல்றாங்க. இந்த ரேர் வந்து இந்த சைடு காடுகளில் தான் அதிகமாக இருக்குது.
என்னது சாக்கடை அது?
இது ஓடை, சாக்கடையில் ஓடை. இது வந்து நீரோட சொல்லுவாங்க. மழை காலத்தில் வந்து ஓடிட்டே இருக்கும். இப்போ வந்து மலையிலேருந்து இது மூலிகை தண்ணி.
இதுல மீன் இருக்குமா? மீன்
மீன் எல்லாம் ஓடுற தண்ணியில் இருக்கிறது கஷ்டம். ஆனால் இருக்கலாம், எனக்கு தெரில.
இருக்கும்.
இருக்காது. பூ இருக்கா?
பூ தெரியலக்கா.
பூவை பாரு, பூ ரொம்ப ரேர் போல இருக்கு.
இல்லக்கா, மேல இருந்து பூரா விழுந்தாத்தான் இது ஒரு வாசம் அடிக்கும் அந்த பூ நிறைய இருக்கும்போது.
உதிர்ந்தா தான் கிடைக்கும் என்ன? ஓ, வாகை பூவோட வாசனையே ஒரு வேறு வேறு விதமாக இருக்குமா சொல்கிறாங்க. ஸோ நான் உங்களுக்காக வந்து வாகை மரம் எடுத்து காமிச்சிட்டேன். வாகை வாகை சூடிவா அப்படின்னு அந்த காலத்தில் வந்து அரசனை சொல்லுவாங்க. அதுதான் வந்து இப்போ வந்து நம்ம
போர்ல வெற்றி பட்டா அந்த பூ சூடி வருவாங்க, அதான் வாகை சூடி.
எப்படி
போர்ல வெற்றி பட்டாங்கன்னா அந்த பூ சூடி தான் கொண்டு வருவாங்க.
ஆ ஆ போரில் வெற்றி பெற்றா அது அந்த பூவை சூடி கொண்டு வருவாங்களா? ஸோ அதனால அது வாகை பூ. அதோட காய் பார்த்தீங்கன்னா நீளமான ஒரு இது மாதிரி இருக்கு.
அந்த
ரொம்ப உயரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதனால எடுக்கிறதே கஷ்டமாக இருக்குது. அண்ணாக்க பார்க்க வெற்றி பெற்றவன் அண்ணாக்க பார்க்கணுன்றதுக்காகவே வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து வெக்கேஷனுக்கு இந்த மாதிரி கிராமம் நம்ம ஊர் பக்கத்துலேயே நிறைய வந்து வெக்கேஷன் பிளேசஸ் இருக்குது. அந்த மாதிரி நாங்கள் நம்ம ஊர் சைட்லேயே போயிட்டு நம்ம ஊர் தோப்புலேயே குளிச்சுட்டு அப்படி வந்துட்டுருக்கோம்.
இல்லை, ஊமத்து செடி முந்தி கள்ளு சிலையடு இருக்கும்.
இந்த ஊமத்து செடியா? ஆ.
அந்த கள்ளு சிலையத்தை இதை வந்து நாங்க அழிப்பாங்க. அதை அழிச்சு எழுதுனா
ஊமத்தி.
ஊமத்தை செடி. இந்த காய் பாருங்க, சீப்பை மாதிரி
இது வந்து இருக்கு ஊமத்தை செடியாம்.
ஊமத்தை.
இங்கே பாருங்க, இதெல்லாம் ரேர் கிடைக்காது.
இதை வந்து நம்ம சீப்பு வலிக்கலாம். வா இங்க வா, வலிக்கலாம்.
ஓ, இங்கே பாருங்க, வந்து செய்யலாமா?
வா ஒரு நிமிஷம். ஆமா, இது அந்த காலத்துல இதுதான் சீப்பு.
இங்க பாருங்க,
ஓ, சீப்பு.
அந்த காலத்துல இதுதான் சீப்பு வாங்கலாம். ஆமா, சீப்பு மாதிரி
இதான் சீப்பு. பிள்ளைங்க இப்படி
தம்பி.
சீவுறது.
ஸ்கூல்ல அப்படிதான் சீவுறது.
இங்கிட்டு.
இந்த அழகா சீவிருச்சு பாருங்க.
ஆ, வாவ், சூப்பராக இருக்குது. இதை கொடுங்க, நாங்கள் நம்ம தலைக்கில சீவிக்கலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எப்படி இருக்குன்ட்டு. தம்பி வந்து
முள்ளு செடி.
ஊமத்தை.
ஊமத்தை ஊமத்தை செடி அதில் இருக்கு.
செடி
டாட்டூரா மெட்டல் இதோடைய பொட்டானிக்கல் நேம்.
டாட்டூரா டாட்டூரா மெட்டல் பார்த்தீங்கன்னா
மெட்டல்.
ஏய், முள்ளு முள்ளா குத்துதுப்பா.
அதோட நீங்கள் சயின்டிஃபிக் நேமே பார்த்துட்டீங்க, டாட்டூரா மெட்டலாம். பத்தி எவ்வளோ அறிவாளி நீ காமி. இது பேர் டாட்டூரா மெட்டல்.
பூ பார்த்தா நல்லா இருக்கும். பூ இது பூத்துருக்கான்னு தெரியல.
ஆ, பூத்து பூத்து குலுங்கும்.
இதுல பச்சை கலர் லைட்டா.
ஆ, ஒன்று போதும், ஆளுக்கு ஒன்று போதும். காமிங்க.
கசக்குமான்னு சொல்லுவாங்க.
வரமாட்டேங்குது.
கசக்குமையா?
ஏய், சூப்பரா இருக்குமா?
ஆமாம்மா, பசங்க.
ஆ,
வலிக்கவே இல்ல.
இலைய தொட்டா
வலிக்கலையா? எனக்கு வலிக்குது.
வலிக்குது எனக்கு. எனக்கு வலிச்சிச்சு.
ஏன்னா சின்ன பிள்ளையில தெரியாம
உங்களுக்கு நிறைய முடி இருக்குல்ல, அதனால வலிக்கல.
இதோட செடியை நான் வளர்க்க போறேன்.
செடி வளர்க்கப்பட செடியை பிச்சுட்டு இங்கே வளர்க்க முடியாது, நார்மல் பிளேஸில் வளராது.
தண்ணி ஊத்துனா நல்லா வளருது. ரொம்ப குத்துதுப்பா.
அந்த பையன் போலீஸ் பேர் தான் வச்சேன்.
இந்த பூ இருக்குக்கா, அந்த பூவை பறிச்சு நம்ம வெறும் பேஸ்ட் அரைச்சோம்னா முடி சைனிங்கா இருக்குமா.
ஆ, பூவை பறித்து பேஸ்ட்டாக அரைச்சா
ஊமத்துல பூவை பறிச்சு
முடி ஷைனிங்காக இருக்குமா? அப்போ எங்கே இருக்கு பூ?
பூ அதான் தெரியல, பூரா காயாயிருச்சு.
பூ காய.
பூவெல்லாம் காயரிச்சு அப்போ வீட்டில் முளைக்கப்பட்டா முளைக்குமா?
அதுல விதை வரும். இதை உடச்சு இதை வெடிச்சு வரும்க்கா விதைய காஞ்ச.
இப்போ போய் முளைக்க போடும். ஹேர் ஷைனிங்காக வருமா ஃப்ரெண்ட்ஸ்? இதை ட்ரை பண்ணுங்க.
எனக்கு எடுக்க தெரியாது. இந்த இருக்குமா? இந்த இருக்கு பூ.
பக்கத்தில் பக்கத்தில் காமி.
பூ கிடைச்சிருச்சு.
இருக்கா?
ஒரு பூ கிடச்சிருச்சாவா?
பூ கிடைச்சிருச்சு.
எங்க?
இது பூவா? இது பூ இல்லை, பூ இல்லை.
ஆமா, பூ தானே.
அது பூ இல்ல, பூ உதிர்ந்துச்சியா? சிறுசு சிறுசு பூ உதிர்ந்துருச்சு.
அதில் பூ இருந்திருக்கும், ஆனால் பூ சரி.
பூ உதிர்ந்தாதான் இந்த மாதிரி காய வரும்.
இதான் காடு மலை சார்ந்த இடம். என்னதுமே காடு மலையும் சார்ந்த இடம் பேர் என்ன?
தண்ணி போக.